Ninety six, ninety seven, ninety eight, ninety nine. <laughs> வந்துருச்சு.
பேரன்பு கொண்ட உறவுகள் யாவருக்கும் வணக்கம். இது ஒரு மகிழ்ச்சியான தருணம் அப்படின்னு சொல்லலாம். நம்முடைய சேனல் தற்போது ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபரை தொற்றிருக்கிறது. உங்களுடைய முழு ஆதரவும் நமக்கு கிடைச்சிருக்கு. ஒரு சாதாரண கிராமவாசியா இருக்கிற எனக்கு இந்த யூடியூப் என்ற இந்த மாபெரும் சமூக வலைதளத்துல ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அப்படின்னா இது முருகேசன் என்ற என்னுடைய ஒரு நபருடைய உழைப்பு மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லவே இல்லை. இந்த வெற்றிக்கு பின்னாடி நிறைய நபர்களுடைய உழைப்பு இருக்கு அப்படின்னா மாற்று கருத்து கிடையாது. ஆரம்பத்தில் இந்த சேனல் நம்ம துவங்கும் போது சும்மா இந்த ரூல்னா என்னன்னே தெரியாது, கண்ணா பின்னான்னு தான் நம்ம துவங்கணும். அப்படி துவங்கி நம்ம வந்து ஆரம்பிச்சு போகும்போது இந்த சேனலை இப்படி தான் நடத்தணும்னு சொல்லி நம்மளை கைட் பண்ணுறதுக்கு படித்த இளைஞர்கள் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, எண்ணற்ற உறவுகள் ஒரு சின்ன சின்ன பேர் பார்ட்ஸ் நம்மளுக்கு வாங்கி கொடுத்தாங்க. மைக்கு, ஸ்டாண்டு, நமக்கு இந்த யூடியூப் நடத்துவதற்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படுதோ அந்த பொருட்களை எல்லாம் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி நமக்கு வந்து நம்ம இளைஞர்கள் நமக்கு வாங்கி கொடுத்தாங்க. ஆரம்பத்திலேருந்து நிறைய சப்போர்ட்டிவ் வந்து நமக்கு இருந்தது. இந்த மாதிரி சின்ன சின்ன உதவிகள் நமக்கு அங்கங்கே கிடைக்கப்பட்டதுனால தான் நாம நம்முடைய முயற்சியை தொடர்ந்து செய்து நம்ம இந்த ஒரு வெற்றியை கண்டிருக்கிறோம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை தாண்டி என்னுடைய குடும்பம் என்னுடைய குடும்பம் வந்து ஆஹ் என்னை தடுத்திருந்தா இந்த இடத்துக்கு நான் வந்திருக்க முடியாது. அதே போல என் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் என்னை தடுத்திருந்தா இந்த இடத்துக்கு வந்திருக்க முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்க்கக்கூடிய உறவுகளாகி நீங்க இவன் சேனல்லாம் போய் பார்க்கறதா அப்படின்னு பார்க்காம கடந்து போயிருந்தீங்கன்னா நான் இந்த இடத்துக்கு வந்திருக்க முடியாது. ஸோ வெற்றி என்பது ஆஹ் என்னுடையது மட்டுமல்ல, நாம் நம்ம எல்லாருடையமானது அப்படிங்கிறத நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆஹ் இறை நம்பிக்கை எனக்கு உண்டு. இறைவனுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த சேனலுடைய நோக்கம் உங்க எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஆரம்பத்திலேருந்து நம்ம கடந்து வந்த பாதைகள் எல்லாத்தையுமே நான் உறவுகள்கிட்ட சொல்லியிருக்கேன். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகாவில் கீழக்கோட்டை அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்துல நான் பிறந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து நம்ம இங்குதான் வாழ்க்கை பயணத்தை நடத்திட்டு இருக்கோம். ஒரு சாதாரண ஓட்டு வீட்டில் இன்னைக்கு நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம். நம்முடைய பேக்ரவுண்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெரிய பேக்ரவுண்ட்லாம் கிடையாது. ஃபேமிலி பேக்ரவுண்டு அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக வலுவாலாம் கிடையாது. ஒரு சாதாரண ஒரு குடிமகனாக தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நிறைய விஷயங்களை நம்ம சேனல் வந்து தொடர்ந்து இன்னும் பண்ணும். ஆர்டிஐ சம்பந்தமான நிறைய விழிப்புணர்வுகள், அது மட்டும் இல்லை அரசு கொண்டு வருகிற பல திட்டங்கள் இன்னும் நம்முடைய மக்களுக்கு வந்து தொடர்ச்சியாக நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். அதில் எந்த விதத்திலும் நம்ம அந்த சேனலை வந்து நம்ம வந்து நிறுத்த போவது கிடையாது. இது தொடர் தொடர் பயணமாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நான் உறவுகள்கிட்ட சொல்லிக்க விரும்புகிறேன். நீங்கள் எனக்கு செய்யக்கூடிய ஒரு ஹெல்ப் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீடியோ வெளியிடுறோம். அந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு அது பயன்பெறாமல் போனாலும் எண்ணற்ற உறவுகளுக்கு அது இங்கே பயன்பெறக்கூடிய வீடியோவாக தான் இருக்கும். ஆகவே நீங்கள் பார்க்கக்கூடிய உறவுகள் இந்த வீடியோவை கடத்துவோம் அப்படின்னு ஒரு சின்ன பகிர்தல் மூலம் நீங்கள் உங்களுடைய நட்பு வட்டங்களுக்கு பகிர்ந்து விட்டு போனீங்கன்னா, எனக்காக உங்களுடைய நேரத்திலிருந்து ஒரு ஐந்து நிமிடத்தை நீங்கள் செலவு செய்தால், ஐந்து நிமிடம் வேணாம், ரெண்டு நிமிடத்தை நீங்கள் செலவு செய்தால் இன்னும் என்னுடைய திறமைகளையோ என் எனக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களையோ நான் கற்றுக்கொண்ட முறைமைகளையோ இந்த சமூகத்துல கடத்தி இன்னும் இங்க இருக்கக்கூடிய அறியாமைகளை போக்குவதற்கு அது கண்டிப்பா உதவியாக இருக்கும். ஆகவே நீங்க செய்யக்கூடிய சப்போர்ட் என்பது இந்த வீடியோவை முழுவதுமாக நீங்க கடத்தி இன்னும் வந்து நம்முடைய சேனல் வளருவதற்கு உதவி செய்ய உங்களுடைய சப்போர்ட் வந்து எனக்கு தேவைப்படுகிறது. இம்மட்டும் நீங்க வந்து செய்த ஆதரவுக்கு, இம்மட்டும் நீங்க செய்த உதவிகளுக்கு நன்றி. அது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா நம்ம கேமரா வாங்கணும்னு சொன்னோம். கேமராவுக்கு எண்ணற்ற உறவுகள் இது வரைக்கும் யார் யார் உதவி செஞ்சீங்கன்னு முகம் தெரியாத உறவுகள் உதவி செஞ்சிருக்கீங்க, ரொம்ப நன்றி. செல்போன் வாங்கணும்னு சொன்னோம், அதுக்கும் நீங்க வந்து பயங்கரமா உதவி செஞ்சிருக்கிறீங்க. இன்னைக்கும் எனக்கு ஒரு தேவை அப்படின்னா நான் ஒரு பதிவு போட்டா குறைஞ்சபட்சம் எனக்கு வந்து நீங்க ஆஹ் ஒரு இருபதுல இருந்து முப்பது நபர்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி இன்னைக்கும் பொருளாதாரத்துல நீங்க என்னை சப்போர்ட் பண்ணி தாங்குறீங்க. உண்மையிலே இந்த சம்பாத்தியத்தை நான் சம்பாதித்திருக்கிறேன்னு நினைக்கும் போது அளவில்லாத மகிழ்ச்சி எனக்கு இருக்கு. கூடுதல் சுமை எனக்கு ஒண்ணு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருடைய அழைப்பையும் என்னால ஏற்று நான் வந்து அதை பயணிக்க முடியல. முழுசா அவங்க எல்லாருடைய அழைப்பையும் நான் ஏற்று அவங்களுக்கு பேசி அவங்களுக்கான கிளாரிபிகேஷன் என்னால் கொடுக்க முடியல. ஏன்னா எனக்கும் வந்து பல வேலைகள் இருக்கிறதுனால நம்ம அதை செய்ய முடியல. விவசாயம் தான் என்னோட முழு நேர பணி, யூடியூப் என்பது என்னுடைய பகுதி நேர பணி தான் அப்படிங்கிறதையும் நான் உறவுகள்கிட்ட வந்து விளக்கி நான் விரும்புகிறேன். கண்டிப்பா நான் வெளியிடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு வீடியோக்கு மேல நம்ம வெளியிட்டிருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வீடியோக்குள்ளே நீங்க தேடக்கூடியதற்கான கேள்விக்கான பதில் கண்டிப்பா அதுக்குள்ள இருக்கும். ஆகவே நீங்க வந்து உங்களுக்கு என்ன தேவை என்பதை நீங்க நம்ம யூடியூப்ல தேடுனீங்கனாவே நம்ம வீடியோ வந்துடும். ஸோ உங்களுடைய தேவைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பிளேலிஸ்ட் பக்கமா வந்து நம்ம சேனல்ல நம்ம வெளியிட்டிருக்கிறோம். ஒவ்வொரு பிளேலிஸ்ட்டும் உங்க எதுக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராம ஊராட்சி சம்பந்தமா, ரேஷன் கார்டு சம்பந்தமா, பத்திரப்பதிவு சம்பந்தமா, பட்டா சம்பந்தமா, வருவாய்த்துறை சம்பந்தமா, ஆஹ் இந்து அறநிலையத்துறை சம்பந்தமா, இப்படி பல பல துறைகள் சம்பந்தமா பிளேலிஸ்ட் போட்டிருக்கோம். ஸோ இது வரைக்கும் நீங்க பார்க்கலன்னா இனிமேல் நீங்க அதை பார்த்து நீங்க உங்களுடைய சந்தேகங்களை நீங்க தீர்த்துக் கொள்ளுங்க. அது மட்டும் இல்லை, நீங்க தொடர்ச்சியா நம்முடைய சேனலோட பயணிக்கும் போது நிறைய நட்பு வட்டங்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நீங்க எனக்கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கோ இல்லையோ, கண்டிப்பா நம்ம நண்பர்களோட நீங்க வந்து தொடர்பு கொள்ள முடியும். அதற்கான வாய்ப்புகளை நான் ஏற்படுத்தி கொடுப்பேன். தொடர்ச்சியா நம்ம இந்த தமிழக தேசத்துல ஒரு மிகப்பெரிய மாபெரும் ஒரு வெற்றி பாதையை நம்ம பயணிப்போம். நம்முடைய தேசத்தை வளர்ச்சி பாதைக்கு நேரம் நகர்த்துவோம். ஏழை எளிய மக்களுக்கும் அன்றாட தேவைகளை கொண்டு போய் சேர்ப்போம். இங்கு சமநிலை சமத்துவத்தை நிலைநாட்ட நம்மளால் முடிந்த வரைக்கும் நம்ம ஒரு பங்காற்றுவோம் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அத்தனை சொந்தங்களுக்கும், ரெண்டு லட்சம் சொந்தங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள், மகிழ்ச்சி.